ஜெர்மனியில் நூற்றுக்கணக்கான நகரங்கள் தங்களுக்கென உரிம தகடுகளை கோருகின்றன. சிறப்பு தகடுகள் வலுவான உள்ளூர் அடையாளத்தை உருவாக்க உதவும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கும் ஒவ்வொரு நகரத்திற்கும் அதன் சொந்த உரிம தகடு இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றனர். ஹெயில்பிராண்ட் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் ரால்ஃப் போச்சர்ட் இந்த யோசனையை ஆதரிக்கிறார். உரிமத்தகடுகள் நகர சந்தைப்படுத்தலுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று சமூகங்களை மிகவும் முக்கியமானதாக உணர வைக்கும் என்றும் அவர் கூறுகிறார். ஒன்பது பவேரிய நகரங்கள் இந்த திட்டத்தை வலியுறுத்துவதற்காக போக்குவரத்து அமைச்சர் கிறிஸ்டியன் பெர்னைடருக்கு ஏற்கனவே கடிதம் மூலம் தெளிவுபடுத்தப்பட்டது. இருப்பினும் புதிய உரிமத்தகடுகள் வழங்கப்படுவதற்கு முன்பு ஒவ்வொரு மாநிலமும் கூட்டாட்சி அரசாங்கத்திடம் விண்ணப்பிக்க வேண்டும். பொதுவாக இது சிறப்பு நிகழ்வுகளில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. உதாரணமாக மியூனிக் நகரத்தில் பதிவு எண்கள் தீர்ந்து போனதால் புதிய எம்யூசி தகட்டை நகரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெற்றது. திட்டம் தொடர்ந்தால் சுமார் முன்னூற்று இருபது ஜெர்மன் நகரங்கள் விரைவில் தங்களுக்கென சொந்த உரிம தகடுகளை பெறலாம்.